ஓம் சாய்ராம். SAI MAHIMA TV நேயர்கள் அனைவருக்கும் மகிழ்வான வணக்கம். மனிதர்களா பிறந்த நாம எல்லாருமே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு குதிரைய விரட்டி விடணும். என்னது, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குதிரைய விரட்டி விடணுமா? என்ன சம்பந்தமே இல்லாம சொல்றீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? அப்படின்னா இந்த கதையை கேளுங்க, உங்களுக்கே புரியும். ஒரு துறவி ஒருத்தர் இருந்தாரு. அவர் பல ஊர்களுக்கு சென்று வந்தாரு. அப்படி ஒரு முறை போகும்போது ஒரு ஊர்ல பலரும் அவரை வந்து தரிசிச்சுட்டு போனாங்க. அங்க ஒரு இளைஞன் வந்தான். அந்த இளைஞன் அவர்கிட்ட போய், சுவாமி, எனக்கு ஒரு சந்தேகம். உங்களை போல பல ஞானிகளும் பெரியவர்களும் வந்து மனித குலத்துக்கு பல அறிவுரைகளை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் இன்று வரைக்கும் மனிதன் தீய வழியில தான் போயிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது உங்களை போன்றவர்கள் அறிவுரை சொல்வதால என்ன பயன் அப்படின்னு கேட்டான். உடனே துறவி சொன்னாரு, தம்பி, நான் இன்னும் சில நாள்கள் இங்க தான் தங்கி இருப்பேன். நான் இந்த ஊரை விட்டு போகும்போது நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன். அதற்கு முன்பதா நீ ஒரு வேலை செய். ஒரு குதிரையை கொண்டு வந்து இந்த கோவில் மண்டபத்துல கட்டி வை. நான் ஊரை விட்டு போற வரைக்கும் அங்கேயே கட்டியிருக்கணும். நாள்தோறும் இரவு அதுக்கு உணவு வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த சத்திரத்துக்கு போயிட்டாரு. மறுநாள் காலையில துறவி அந்த கோவில் மண்டபத்துக்கு வந்தாரு. அப்போ அந்த இளைஞன் அந்த குதிரையை சுத்தி இருந்த சாணத்தையும் அது மிச்சம் வச்சிருந்த உணவு குப்பைகளையும் சுத்தப்படுத்திட்டு இருந்தான். இதே போல 4 நாள்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தன. அடுத்த நாள் காலையில சுத்தப்படுத்திட்டு இருக்கும்போது இளைஞர்கிட்ட அந்த துறவி வந்தாரு. நீ தினமும் தான் சுத்தப்படுத்துற இந்த இடத்த, ஆனாலும் குதிரை மீண்டும் மீண்டும் அசுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கு. பிறகு ஏன் நீ இந்த வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு அந்த துறவி கேட்டாரு. அதுக்கு அந்த இளைஞன் சொன்னா, என்ன சுவாமி, எல்லாமே தெரிஞ்ச நீங்களே இப்படி கேக்குறீங்களே, திரும்ப திரும்ப அசுத்தமாகுது அப்படின்னு தானே சுத்தம் செஞ்சிட்டு இருக்கேன், அது உங்களுக்கே தெரியுமே அப்படின்னு அவன் சொல்றான். இதை கேட்டதுமே துறவி சொன்னாரு, தம்பி, அன்னைக்கு நீ என்கிட்ட ஒரு கேள்வி கேட்ட இல்லையா, அதுக்கான பதில் இதுதான். நீ இப்போ செய்யக்கூடிய வேலையத்தான் நானும் செஞ்சிட்ருக்கேன். அசுத்தமான இடத்தை நீ மீண்டும் மீண்டும் சுத்தம் செய்யறது போல மனிதர்களை நல்வழிப்படுத்தும் செயலை பெரியோர்கள் இடைவிடாம செய்வாங்க. உடனே அந்த இளைஞன் கேட்டா, சுவாமி, இதுக்கு நிரந்தர தீர்வே இல்லையா? அவர் உடனே சொன்னாரு, அந்த கட்டியிருக்கக்கூடிய குதிரைய அவிழ்த்து விடு. அந்த இளைஞன் அவிழ்த்து விட துறவி அந்த குதிரைய விரட்டி விட்டாரு. பின்பு அந்த இளைஞனை பார்த்து கேட்டாரு, இனி இந்த இடம் அசுத்தமாகுமா? ஆகாது சுவாமி.
உடனே துறவி சொன்னாரு, இதுதான் உன்னுடைய கேள்விக்கான பதில். நீ செய்த வேலையை போலதான் நாங்களும் மீண்டும் மீண்டும் சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கோம். இப்போ நான் செஞ்ச வேலையை போல என்றைக்கு மனிதன் தன்னிட்ட இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் என்ற குதிரைய தன்னோட வாழ்க்கையில இருந்து விரட்டி விடுறானோ அப்போதான் எங்களுடைய சுத்தப்படுத்தக்கூடிய கடமை முடிவடையும். அது வரைக்கும் மனிதர்களை நன்னெறிப்படுத்த வேண்டியது எங்களுடைய கடமை அப்படின்னு அந்த துறவி சொன்னாரு. இப்போ புரிஞ்சுதா நம்ம கிட்ட இருந்து எந்த குதிரைய விரட்டி விடணும்னு? இதையே தான் நம்முடைய பாபாவும் நம்ம கிட்ட சொல்றாரு. எப்போதும் உன் எண்ணங்களை தூய்மையாக வை, தூய மனதுடன் என்னை தியானி, அப்போது உன் மனம் தூய்மையடையும். உன் கர்ம வினைகளின் தாக்கம் குறைந்து நீ மகிழ்வாய் வாழ்வாய். பாபாவின் இந்த மொழிகளை நம்முடைய மனதில் தியானம் செய்வோம். அவரின் ஆசிகளை பெறுவோம். ஜெய் சாய்ராம்.
ஓம் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய்.